காலைதோறும் புதியவை. கசப்பான வேர்கள். மே 3. சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. எபேசியர் 4:31. அநேக நேரங்களில் நான் யாருக்கும் காணப்படாதவனாயும் அறியப்படாதவனைப் போலவும் உணர்கிறேன். ஆனால் தேவன் என்னை உபயோகிக்க வேண்டும் என்று வாஞ்சிக்கிறேன். நான் சென்றிருந்த உணவகத்தில் சுத்தம் செய்து கொண்டிருந்த ஒருவர் என்னிடம் பேசின போதுதான் ஆச்சரியப்படும்படியான சாட்சி அவனிடம் இருந்தது என தெரிய வந்தது. அவர் சொன்னது என்னவென்றால், தான் போதை பழக்கம், விபச்சாரம் ஆகிய பாவங்களில் ஈடுபட்டு ஆதரவற்று வீதிகளில் வசித்து வந்ததாகவும், சில வருடங்களுக்கு முன்புதான் அதிலிருந்து விடுபட்டு வேரோடு அப்பழக்கத்தை பிடுங்கி எறிய திட்டமிட்டு தேவனை பின்பற்ற தீர்மானித்து அவர் பாதத்தில் விழுந்ததையும் தேவன் அவருடைய எல்லா கட்டுகளிலிருந்து அவரை விடுவித்து மீட்டதையும் சொன்னார். ரெபேக்கா தனது சகோதரனின் குடும்பத்தை குறித்து மிகவும் கவலை கொண்டிருந்தாள். கணவன் மனைவி இடையிலான பிரச்சனை முடிவடைய வேண்டும் என்று தேவனிடம் உருக்கமாய் ஜெபித்து வந்தாள். ஆனால் சில நாட்களில் அவர்கள் இருவரும் விவாகரத்து செய்து கொண்டார்கள். அவரது மனைவி குழந்தைகளை வேறொரு ஊருக்கு அழைத்து சென்று விட்டார்கள். ரெபேக்கா மிகவும் அன்போடு நேசித்த அந்த குழந்தைகளை மறுபடியும் அவளால் பார்க்க முடியவில்லை. இந்த கவலையை எனக்குள்ளாக அதிக நாட்கள் வைத்ததினால் எனக்குள்ளே ஒரு கசப்பான வேரொன்று வளர்ந்தது. என்னை சுற்றி இருக்கும் நண்பர்களையும் குடும்பத்தினரையும் பாதித்தது. இதே போல வேதாகமத்தில் ரூத் என்னும் புத்தகத்தில் நகோமி என்னும் பெண் இருதயமும் துக்கத்தினால் பரவக்கூடிய கசப்பாக மாறியது என்று பார்க்கிறோம். தூர தேசத்தில் தன் கணவனை இழந்து 10 வருடங்கள் கழித்து தன் இரு மகன்களையும் இழந்தாள். தன் இரு மருமகளாகிய ரூத் மற்றும் ஓர்பாலுடன் ஆதரவற்றவளாய் கைவிடப்பட்டாள். அவளோ அவர்கள் அனைவரிடம், நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல் மாராள் என்று சொல்லுங்கள், சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார் என்று துக்கத்தோடே சொன்னாள். உலகத்தில் அனைவருக்கும் துக்கங்களும் ஏமாற்றங்களும் உண்டு. அது நிமித்தம் நாம் கசப்பு உள்ளவர்களாய் மாறும்படி தூண்டப்படுகிறோம். நம் இருதயத்தின் கசப்பான வேர்களை பிடுங்கி போடும் நம் தேவனிடம் நாம் இவைகளை ஒப்புக்கொள்ளும் போது அவர் ஆனந்த இருதயமுள்ள ஆவியாக மாற்றிவிடுவார். சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். எபேசியர் 4:31-32. ஜெபம். என் இருதயத்தில் வளரும் தீங்கு எல்லாவற்றையும் வேரோடு பிடுங்கி போடும். ஆமேன்.